வாங்கிட்டு வந்த 10 ரூபா வெத்தலை
கிளவி வாய்க்கு பத்தல.
வெயில வாங்கிட்டு வந்த 10 ரூபா வெத்தலை.
கரெக்ட். உன் இன்வால்மெண்ட்ட நான் பாராட்டுறேன்.
வாங்கிட்டு வந்த 10 ரூபாய் வெத்தலை பத்த பத்தனைக்கு கத்தல.
ஐயோ, எல்லாமே நான் சிங்கா போய்கிட்டு இருக்கேன்.
ஞாபகம் இல்ல எதுவுமே.
என் தலையெழுத்து அட்வான்டேஜா ஜெயிக்க கூடாது இருக்கு போல.
ஒரு தப்பு நடந்து போச்சுல.
தப்பு நடந்து போச்சா? நான் தான் சீனை உங்ககிட்ட டீடைலா சொல்லித்தானடா அனுப்புனேன்.
வெளியில வாங்கிட்டு வந்த 10 ரூபா வெத்தலை கிழவி வாய்க்கு பத்தல.
வாயில வசம்பு வச்சு தேய்ங்க.
இந்த promo பார்க்கும்போது ஒரு விஷயம் கேரண்டீடா தெரியுது, நம்ம எல்லாருக்கும் செம்ம ஃபன் காத்துக்கிட்டு இருக்கு. CookuWithComali season 6 சூப்பரா போய்கிட்டு இருக்கு. இந்த தடவை பாசிட்டிவ் வைப் ஏற்படுத்துற நிறைய பேர் இந்த ஷோல இருக்கிறதுனால ஷோ செம்ம ஃபன்னா ஜாலியா போய்கிட்டு இருக்கு. Hi friends, welcome to Sam Riya channel. வர 16th and 17th எல்லா ப்ரமோஸும் ரிலீஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. அதுல இருந்து சில இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த தடவை அட்வான்டேஜ் டாஸ்க் செம்ம ஃபன்னா இருக்குது. காதுல ஹெட்ஃபோனை மாட்டிட்டு ரைமிங் சென்டென்ஸ் ஒன்று கொடுக்குறாங்க. அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் பாஸ் பண்ணணும். வெயில வாங்கிட்டு வந்து 10 ரூபாய் வெத்தலை கிளவி வாய்க்கு பத்தலை. இந்த சென்டென்ஸை காதுல ஹெட்ஃபோன்ஸ் மாட்டிட்டே பாட்டு கேட்டுட்டே அவங்க சொல்றதை கேட்டு தனக்கு பின்னாடி இருக்கிற ஆள்கிட்ட தப்பு இல்லாம சொல்லணும். இந்த டாஸ்க் செம்ம ஃபன்னியா இருக்குங்க. Soundarya லாம் எனக்கு சுத்தமா மறந்து போச்சுன்னு குழந்தை மாதிரி குதிக்கிறதே பார்க்க செம்ம காமெடியா இருக்கு. அதை விட Raju வோட ஒவ்வொரு கவுண்டரும் அப்பா சிரிச்சு சிரிச்சு வயிறே வலிக்குது. இந்த தடவை pugazh அண்ட் raju பேர் பண்ணிருக்காங்க. இப்ப அந்த காம்போவோட சில அலப்பறைகளை பார்த்துட்டு வந்துடலாமா?
Raju, வெள்ளை பிரியாணி பண்ண போற?
நான் இப்ப இல்ல இல்ல, உனக்கு பிடிச்ச பிரியாணி பண்ணிக்கோ.
எங்க போற?
அவன்கிட்ட கொடுக்காத, அவனுக்கு தெரியாது. அவனுக்கு
நீ தான் டீம் ஆடுறதுக்கு அப்புறம் சண்டை போடுற.
நான் சண்டை போடுறேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
pugazh pugazh நாங்க பாரு, அவன் கையில அங்க பாரு.
டேய், இவன் கொழ கொழன்னு ஆக்கிட்டான்டா. கூழ் மாதிரி.
என்னத்த
கூழுக்கின்ற மாதிரி ஆக்கி.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
தாமுஸ் Top-notch.
டேய், சீ, அசிங்கமா பேசுற. Top-notch biryani. Top-notch biryani சொல்லு.
அப்படியா?
பாத்தியா, அப்பா வாயில இருந்து வர வச்சு.
இத மட்டும் கட் பண்ணி ரீல் போட்டுக்கலாம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
இல்ல தெரியுமா?
அல்டிமேட் காம்போல இந்த காம்போக்காக தாங்க ப்ரோக்ராம் பார்க்கவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுலயும் முக்கியமா pugazh Top-notch வாங்கியாச்சு, வா வா போய் கட்டி பிடிப்போம் அப்படின்ட்டு ஃபோர்ஸ்ஃபுல்லா தாமாப்பா கிட்ட போய் முத்தம் வாங்குறதும் சரி, ரங்கராஜ் ஷெஃபை கதற கதற பிடிச்சி கட்டி பிடிக்கிறதும் சரி, அல்டிமேட் பண்ணுங்க. அதுல பின்னாடி raju வேற ஏதோ தொகுதி எம்எல்ஏவா பதவி கொடுத்துட்ட மாதிரி எல்லாருக்கும் நன்றி நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு. நிஜமாவே Top-notch கமெண்ட் வாங்கின மாதிரி தான் சீன் போட்டுட்டு இருக்காங்க. Raju வோட சமையல் டாப் நாச்சா இருந்துச்சான்னு தெரியல, ஆனா இந்த ஒரு சீன் டாப் நாச்சுங்க. அல்டிமேட் ஃபன்னு, சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிச்சிருச்சு.
nandhakumar.
அட, இது நம்ம நந்தகுமாருங்க. என்ன சுனிதாவோட சூப்பரா இருக்காரு. பயங்கரமான மேக்கப்பா இருக்கே. கௌஷிக் சாரோட நந்து டீம் பண்ணி ஆடும் பொழுது கௌஷிக் சார் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு போல. நந்தகுமார அலேக்கா தூக்கிட்டாரு. மொத்தத்துல நம்மளுக்கு ஃபன் ஃபில்ட் எபிசோட் காத்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த தடவை குக் வித் கோமாளியில ப்ளூ ரெட் டீம்னு ரெண்டு டீமா பிரிச்சிருக்காங்க. ரெட் டீம்ல Priya Raman ma'am, Raju and Umair. Blue டீம்ல நந்தா, லக்ஷ்மி மேம் அண்ட் ஷபானா. இந்த டீம் தான் வரும் வாரங்கள்ல எலிமினேஷன் ஒன்று நடக்கிற வரைக்கும் ஒன்னா சேர்ந்து வேலை பார்க்க போற டீமா. ரெட் டீம் ப்ளூ டீம்ல எந்த டீம் ஸ்ட்ராங் டீம்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு ரெட் டீம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. கீழே கமெண்ட்ல ஹைப்புன்னு ஒரு பட்டனும் இருக்கும், அதையும் தட்டி விட்டீங்கன்னா என் வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்டா முன்னாடி போகும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேற ஒரு வீடியோல திரும்ப மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.